ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம் என்றால், தீட்டு தானே என பார்க்காமல் போவீங்களா? மாசம் ஆகும் முன்னாடி எப்படி இருக்கும், ஆபரேஷன் ஆகிவிட்டால் எப்படி இருக்கும்? மாதவிடாயின் போது வெளியாகும் இரத்தத்தின் நிறத்தை வைத்தே அந்த பெண் எந்த மனநிலையில் உள்ளார், உடல் ஆரோக்கியமாக உள்ளதா, இதையெல்லாம் கணித்து விடலாம் என கூறியுள்ளது ஒரு அமெரிக்க ஆய்வு நிறுவனம். அதன்படி உதிரப்போக்கு ஆரஞ்சு நிறத்தில் இருந்தால் உடலில் அல்லது பெண்ணுறுப்பில் நோய் தொற்று இருக்க பல வாய்ப்புகள் உள்ளன. அதுவே வெளி சிவப்பாக இருந்தால் அது அந்த பெண் மிகவும் ஆரோக்கியமாக உள்ளார், அதே நேரம் அவளது மனமும் புத்துணர்வாக உள்ளது என்பதை உணர்த்துகிறதாம். பிங்க் நிறத்தில், அதாவது இளஞ்சிவப்பு நிறத்தில் இருந்தால் எதிர்காலத்தில் எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் மேற்கொள்வார்களாம். மேலும் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் சுரப்பு மிகவும் குறைவாக இருக்குமாம். இது இல்லாமல் வெறுமனே தண்ணீர் போன்று அல்லது லேசான இளஞ்சிவப்பு நிறம் தென்பட்டால் எதிர்காலத்தில் கருப்பை புற்றுநோய் ஏற்பட வாய்ப்புள்ளதாக அந்த ஆய்வு கூறுகிறது. டார்க் ரெட், அதாவது டார்க் ரெட் அடர் சிவப்பு நிறம் எனில் பழைய உதிர் கருப்பையில் தேங்கி இருந்து தற்சமயம் வெளியே வந்ததை குறிக்கிறது. இதனால் எந்த பாதிப்பும் இல்லை. முழுமையான உதிரப்போக்கு ஏற்படும்படி பப்பாளி, அன்னாசி போன்ற பழங்களை உணவில் எடுத்துக்கொள்வது அவசியம். கட்டி போல இருந்தால் ஹார்மோன் பேலன்சிங்கில் குறைபாடு இருக்கலாம். தொடர்ந்து அப்படியே மாதவிடாய் ஏற்படுகிறது என்றால் மருத்துவரை அணுகுவது நல்லது. ஊர் பக்கம் நம் பாட்டிமார்கள் சொல்வார்கள், அந்த மாதிரி தீட்டு என்றால் நாட்டுக்கோழி முட்டையா பார்த்து வாங்கி பச்சையா குடி சரியாகிடும் என சொல்வதை கேள்விப்பட்டது இப்போது நினைவுக்கு வருகிறது. இறுதியாக சிமெண்ட் கிரே நிறத்தோடு சிவப்பு கலந்திருந்தால் வெளிப்பட்டு அதனோடு குப்பென்று நாற்றம் ஏற்பட்டு வலியை உணர்ந்தால் உடனே மருத்துவரை பார்ப்பது நல்லது. ஏனெனில் கருசிதைவு ஏற்பட்டதன் அறிகுறிதான் இது. மேலும் ஏதாவது அந்த மாதிரியான நோய்க்கு உட்பட்டாலும் இதே அறிகுறிதான். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் நிவேதா. நன்றி.